ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாச்சாய குரு சுக்ர சனிய சச்சவி ராகுவி கேதுவி நமக. வணக்கம் அன்பர்களே. புதிய வாகனங்களை வாங்கியதுக்கு அப்புறம் புதிய பயணங்களை மேற்கொள்ளும் போதும் கார்ல டயர்ல கீழே எலுமிச்சம்பழத்தை வைக்கிறது ஏன்னு இப்ப நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். நம்ம சில பழக்க வழக்கங்களை என்ன காரணம்னே தெரியாம அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் நமக்கு எளிதா வந்தடையும். பொதுவா எலுமிச்சம்பழத்தை பயணத்தின் போது நம்ம கூட வச்சுக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வீட்லயும் எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விட்டுறோம். இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறதுக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது சுக்கிரனும் சந்திரனுக்கும் தொடர்புடையதா நம்பப்படுது. எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அந்த புளிப்பு சுக்கிரன் கிரகத்தோடு தொடர்புடையது. மேலும் அதில் இருக்கக்கூடிய அந்த சாறு சந்திரனை குறிக்கிறதா நம்பப்படுது. ஜோதிடத்துல எலுமிச்சை அப்படிங்கிறது பல தீர்வுகளை வழங்கக்கூடிய ஆன்மீக பொருளா நம்பப்படுது. ஆகையால நமக்கு வரக்கூடிய எதிர்மறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திறம்பட நீக்கிறதுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம பயன்படுத்துறோம். பொதுவா சாஸ்திரங்களின்படி ஒரு புதிய பொருளை நம்ம வாங்கும் போது அதை சுற்றிலும் எதிர்மறை ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அதுல சரௌண்ட் ஆயிருக்கும். அது ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அந்த எதிர்மறை அதிர்வுகள்ல இருந்து அந்த பொருள் விடுபடுறதுக்கு அனைத்து புதிய பொருட்களினுடைய அருகிலையும் எலுமிச்சம்பழத்தை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். இதன் மூலமா அந்த எதிர்மறை எண்ணங்களை அழிக்க முடியும். இந்த நடைமுறையை பின்பற்றுறதன் மூலமா ஜாதகத்துல சுக்கிரன் மற்றும் சந்திரனுடைய நிலையை நம்ம வலுப்படுத்த முடியும். நீங்க ஒரு புதிய வாகனத்தை டயருக்கு அடியில எலுமிச்சம்பழத்தை வைக்கும் போது, குறிப்பா புதிய பயணத்தை செல்லும் போது அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வைக்கும் போது அந்த பயணிகளையும் அந்த வாகனத்தின் மேலையும் கண் திருஷ்டி எனப்படக்கூடிய தீய கண்கள் ஏற்படுத்தக்கூடிய தீய விளைவுகள் இருக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம டயருக்கு கீழே வைக்கும் போது இந்த தீய விளைவுகள்ல இருந்து அந்த எலுமிச்சம்பழம் நம்மளை காத்து எந்த சிக்கலும் இல்லாத ஒரு பயணத்தை உறுதி செய்யும் விதமா இந்த ஐதீகம் கடைபிடிக்கப்படுது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் நம்ம காண்போம்.